அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இத்தலைப்பு இராமாயணத்தின் மிக முக்கியமான நிகழ்வுகளை பற்றியது. அது ராமபிரான் மற்றும் சீதா பிராட்டியின் முதல் சந்திப்பு. கம்பர் தனது இராமாயணத்தில் மிக அழகாக கூறிய அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்ற வரிகளை நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்றைக்கும் இந்த மனதை கவரும் அழகான காட்சி மிதிலை நகர்க்களத்தில் நிகழ்ந்தது. ரிஷி விஸ்வாமித்திரர் தமது யாகத்தை வெற்றிகரமாக முடித்த பின்னர் ராமரையும் லட்சுமணரையும் அழைத்து கொண்டு மிதிலை நோக்கி செல்கிறார். மிதிலை நகரம் மிக அழகாகவும் மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் நிறைந்ததாகவும் பிரகாசித்தன. அயோத்திக்கும் நேபாளம் அருகில் இருக்கும் மிதிலை நகருக்கும் இடையே நானூற்று ஐம்பது மைல் தொலைவு இருந்தது. மூவரும் அதை பதினான்கு நாட்கள் நடந்து சென்றார்கள். மூவரும் நகரின் உள்ளே சென்றனர். மாளிகையின் மேல் கன்னி மாடத்தில் நின்று கொண்டிருந்த சீதா பிராட்டியை கம்பர் அழகாக இவ்வாறு வர்ணிக்கிறார். தங்கத்தின் பிரகாசம், பூவின் நறுமணம், வண்டுகள் அருந்தும் தேனின் ருசி, சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து திரட்டிய அழகிய கவிதை. இதை இவை அனைத்தையும் ஒன்று சேர்த்து திரட்டி வைத்த ஒரு உருவம் அன்னப்பறவைகளுடன் சேர்ந்து விளையாடி கொண்டிருப்பதாக கம்பர் அழகாக வர்ணிக்கிறார். மிதிலை நகரில் சீதாவின் சுயம்வரம் நிகழ இருக்கிறது. இதில் நம் ராமபிரான் அழைக்கப்பட்டு செல்வது மட்டுமல்ல, அவர் நமது நமக்கு தெரியாத வகையில் சீதா தேவியின் வாழ்க்கை துணையாகும் மனிதராக பார்க்கப்பட்டார். ராமர் மிதிலை நகரின் வீதிகளில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது மாடத்தின் மேல் இருந்த சீதா பிராட்டியை பார்க்கிறார். அதே நேரம் சீதாதேவியும் ராமரை பார்க்கிறாள். இதை கம்பர் என்னரு நலத்தினால் இணையல் நின்றுளி கண்ணொடு கண்ணினை கல்வி ஒன்றை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்று அழகாக வர்ணிக்கிறார். அந்த கணம் மட்டும் பார்க்க போனால் அது சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது ஒரு இது இரு ஆத்மாக்கள் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டு கொள்ளும் தெய்வீக தருணமாகும். இந்த பார்வையிலேயே சீதாதேவி இவர்தான் எனது வாழ்வின் துணைவர், இவர்தான் என் வாழ்நாள் முழுவதும் என்னை காக்க வரவிருக்கிறார் என்று புரிந்து கொள்கிறார்.
இதேபோல் ராமபிரான் இதுவரை எந்த ஒரு பெண்ணையும் இப்படி பார்த்ததில்லை. அவருடைய தர்மம் எப்போதும் உயர்ந்தது. ஆனால் சீதாவை கண்டபோது அவருடைய உள்ளம் ஒளிர்ந்து ஒரு தெய்வீகமான உணர்வு அவரை கவர்ந்தது. இந்த நிகழ்வு மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு தெய்வீக பந்தம் இருக்கிறது. ஒருவரின் ஆத்மா இன்னொரு ஆத்மாவை அடையாளம் கண்டு அவற்றுள் ஒரு சங்கிலி உருவாகிறது. இதை நாமும் எங்கோ உணர்ந்து உணர்ந்து வருகிறோம். ஒரு சிலரை பார்க்கும்போது காரணமே இல்லாமல் நமக்கு அவர்களை பிடிக்கிறது. சிலரை பார்க்கும்போது பிடிக்காமல் இருக்கிறது. இது எல்லாம் ஆத்மாவின் இணைப்புகள் தான். சீதா பிராட்டி மாடத்தில் இருந்து ராமரை கண்டபோது அவருடைய மனம் ராமரையே தன்னுடைய துணைவராக அடையாளம் கண்டது. இதுவே ஒரு தெய்வீக சக்தியாக இவரை தவிர வேறு யாரும் சிவதனுசை முறிக்க கூடாது என இறைவனை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கிறார். அதே நேரத்தில் ராமபிரான் அவருடைய தர்மம் என்ன சொல்கிறதோ அதை மட்டுமே செய்த ஓர் குலதிலகம். அவர் இதுவரை எந்த பெண்ணையும் நிமிர்ந்து பார்ப்பதில்லை. ஆனால் சீதா பிராட்டியை காணும்போது அந்த சிறிய பொழுதில் அவர்களுக்குள் ஏற்படும் உணர்வு ஒரு தெய்வீக பந்தமாகவே உருவாகிறது. இந்த பார்வை சாதாரணமானது அல்ல. சீதா பிராட்டி ராமபிரான் நாளை சிவதனுசை முறிக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய தோள்களில் சக்தியை அளிக்கிறார். இதன் காரணமாகவே ராமபிரான் வெற்றி பெறுகிறார். இந்த தருணத்தில் ராமபிரானும் சீதாதேவியும் ஒருவரை ஒருவர் கண்டுகொள்வது மட்டுமல்ல, அவர்களுக்குள் ஒரு தெய்வீக உறவு விரிவடைகிறது. இதனால்தான் கவி சக்கரவர்த்தி கம்பர் அதனை அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என சொல்லி உலகமெங்கும் புகழ்பெற்ற தெய்வீக காதலாக கம்பராமாயணத்தை பாடுகிறார். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.